ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தொன்னை பிரியாணி. இது கொஞ்சம் மெத்தட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு 6 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கையளவு புதினா, 10 சின்ன வெங்காயம், ஒரு கையளவு கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கையளவு சோயாவை சுடு தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் போட்டுட்டு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சோயாவில் இருக்க தண்ணியை புழிஞ்சு எடுத்துட்டு அது ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. அதுக்கப்புறம் 10 பீன்ஸை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் கேரட்டையும் தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கையும் தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மேரினேஷன் பண்ண போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் தயிர், அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அப்புறம் அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறணும். அதுக்கப்புறம் குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், அப்புறம் ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் 2 பச்சை மிளகாயை 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை தின் ஸ்லைசஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு 2 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும், அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அதில் இருக்க பச்சை வாடை போனதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் இந்த ஊற வச்சுருக்க காய்கறி எல்லாத்தையும் இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலாலாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுருங்க. அப்புறம் இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நான் இன்றைக்கி 250 கிராம்ஸ் பிரியாணி ரைஸ் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. தண்ணியை வடிச்சிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. 250 கிராம்ஸ்னால் உங்களுக்கு ஒரு கப் அளவு வரும். அதில் அந்த ஒரு கப்புக்கு வந்து நான் இன்றைக்கி 2.25 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த கப் அளவு தான் ரைஸ் எடுத்திருக்கேன். அதில் 2.25 கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா அப்படியே கொதிச்சு வரணும். நீங்கள் அப்படியே தண்ணி ஊற்றினோடே மூடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் மூடுனிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக ரைஸ் கிடைக்கும். குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 விசில் ஹை ஃப்ளேமில் 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். ப்ரெஷரில் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள் ரைஸ் எவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.